பெரம்பூர் தொகுதி முல்லை நகரில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் அங்கு சென்றார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்கள் எல்லாரையும் வெளியில போக சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டுக்கொண்டு எங்க நிர்வாகிகளும் அமைதியாக சென்றிருக்கும் போது இரண்டு பெண் நிர்வாகிகளை அவர் தாக்கியிருக்கிறார். அதற்கு எங்கள் தலைவர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும்.
பேசினாரா?
இப்ப அவங்க கிட்ட பேசினாரு, என்ன நடந்தது ஏதுன்ற விவரத்தை கேட்டாரு.
என்ன சார், என்ன
எப்போதும் உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக கட்சியும் தலைவரும் இருப்பார் என்பதை அவர்கள் சொன்னார்.
காவல்துறை சார்பில் வந்து நாங்க எதுவும் தாக்கல அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க சார். அது எப்படி சார்?
அது எப்படி தாக்கல அப்படின்னா எப்படி அவங்க வந்து சும்மா வந்து படுத்துனுங்க, சிடி ஸ்கேன் இருக்குது, அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடத்துல காலால பூட்ஸ் காலால எட்டி வச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த அரசினுடைய நிலைமை.